எல்லாருக்கும் வணக்கம். RJB life style சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே அன்போடு வரவேற்பது அபிராமி. பார்க்குறீங்கல்ல, இந்த ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், ஒரு சூடம், ஒரு பத்தி, 2 எலுமிச்சம்பழம், இந்த மாலை, இது மொத்தமும் சேர்த்து 200 ரூபாய். எங்கே அப்படின்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில். இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால ஒரு வேண்டப்பட்டவங்க அந்த கோவிலுக்கு போக சொன்னாங்க, அதனால் போயிருந்தோம். அங்கே பார்த்து சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். கோவிலில் நம்ம உள்ளே நுழைஞ்சு போகிறதுக்கு முன்னாடி நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகளில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கட்டாயமாக இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பொருட்களை திணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 350 ரூபா பில் போட்டுட்டாங்க. ஒன்றும் இல்லை, 100 கிராம் உப்பு, ஒரு மஞ்சள் பொடி, ஒரு குங்குமப்பொடி, ரெண்டே ரெண்டு விளக்கு, இது எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் 2 வளையல், ஒரு மஞ்சள் கயிறு வச்சு இது மொத்தமும் சேர்த்து எவ்வளோ அப்படின்னா 350 ரூபா சொன்னாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி அதுக்கப்புறம் இது 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்களேன், அதாவது சாமி சன்னதிக்கு வெளியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உப்பு பரப்பி விளக்கேற்றுறாங்க, பிரார்த்தனை. அதை நம்ம தப்பு சொல்லலை. ஆனால் அதை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை முடிஞ்சதும் அதை ஓரமாக எடுத்து போட்டுட்டு போகலாம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படின்னா, ஒருத்தவங்க சாரி எப்படி இந்த நெருப்பில் பட்டு லேசாக பொசுங்கிட்டு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அது ஏதோ பிரார்த்தனையோடு அவங்க வருவாங்க, இதெல்லாம் ஒரு மன சங்கடத்துக்கு ஆளாக்கும் இல்லையா? இதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாம். கோவில் அப்படிங்கிறது நம்ம மனசை தூய்மைப்படுத்துறதுக்காக நாம் வரக்கூடிய இடம். இப்படி நம்ம மனசை தூய்மைப்படுத்துகிறோமோ இல்லையோ, கோவிலை அசுத்தப்படுத்திட்டு நம்ம போயிடுறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு என்னைய கேட்டால். அதே மாதிரி இந்த பாதை தான் நடந்து போகிறதுக்குள்ள ஒரு 100 பேர் கையை பிடிச்சு வலுக்கட்டாயமாக இதை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. காலங்காத்தாலேயே இந்த பகல் கொள்ளைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பண்ணுறாங்க. நிறைய கோவில்களில் இது இருக்குது. ஆனால் இங்கே நான் வந்து இதை அதிகமாக பார்க்குறேன். கையை பிடிச்செல்லாம் கூப்பிட்டு அந்த அக்கா வியாபாரம் பண்ணுறத நான் பார்த்து ரொம்ப மனசு சங்கடமாக இருந்தது. என்னடா இது, காலங்காத்தால கோவிலுக்கு வரோம் அப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலுக்கு போகிற பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கட்டாயமாக இறைவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறது அன்பான இதயம், தூய்மையான பக்தி, இது மட்டும்தான். இதோடு போங்க, நிச்சயமாக இறைவன் உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்ப்பார். என்னோட கண்ணில் பட்டது, அதனால் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.